மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடிய அதிகாரம் இந்திய ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறது, மாநில அரசுகள் எடுக்க முடியாது. அதே போல 2021ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனாவை காரணம் காட்டி தள்ளி போடப்பட்டு வருகிறது. அதை உடனடியாக அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்க வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற போதே சாதி வாரியாகவும் கணக்கெடுப்பை நடத்துவது எளிது. ஆகவே இந்த பொறுப்பு, இந்த கடமை இந்திய ஒன்றிய அரசுக்கான சட்டப்பூர்வமான கடமை என்பதை நாடு அறியும். ஆனால் தமிழ்நாட்டில் சிலர் அரசியல் செய்வதற்காக மாநில அரசு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களே தவிர இந்திய ஒன்றிய அரசுக்கு எந்த கோரிக்கையும் அவர்கள் வைக்கவில்லை. செய்ய வேண்டியது இந்திய ஒன்றிய அரசு, மாநில அரசும் செய்யலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. உதாரணத்திற்கு பீகார் அதை செய்தது, ஆந்திர பிரதேசத்திலும் அதை செய்திருப்பதாக தெரிய வருகிறது. ஆகவே தமிழ்நாடு மாநில அரசும் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற அதே வேளையில் அந்த அதிகாரம் இந்திய ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறது என்பதை ஏன் அவர்கள் மறைக்கிறார்கள், ஏன் தவிர்க்கிறார்கள்? இதுதான் கேள்வி. பீகார் எடுத்த அந்த கணக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசு ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது அதிகாரப்பூர்வமானதாகவும் இல்லை, ஒரு ஆத்தென்டிக் டேட்டா என்று அதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற போது தமிழ்நாடு மாநில அரசு செய்வதற்கு பதிலாக இந்திய ஒன்றிய அரசு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அல்லது திமுக அரசு சொல்லுகிறது. அதிலே ஒரு லாஜிக் இருக்கிறது. அதை விடுதலை சிறுத்தைகளும் வரவேற்கிறோம், அந்த கருத்தை ஆதரிக்கிறோம். அண்மையிலே இந்த பட்ஜெட் தொடர்பான விவாதத்தில் பேசுவதற்கான நேரம் எனக்கு கிட்டாத நிலையில் அதை ரிட்டன் சப்மிஷன் என்கிற அடிப்படையில் எழுத்துப்பூர்வமான உரையாக அதை நான் சமர்ப்பித்திருக்கிறேன், இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறேன். ஆகவே இந்திய ஒன்றிய அரசுக்குத்தான் அதில் கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஆனா இப்போ ஆந்திராவில் வந்து ராகுல் காந்தி தான் தொடங்கி வச்சாரு, சாதி வாரியா கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறது தொடங்கி வச்சாருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ்நாட்டுல வந்து அதை செய்ய முடியலன்னு கேள்வி கேட்கறாங்களே அவங்க.
அதாவது அது வந்து ஒரு டேட்டா, அவ்வளவுதான். சென்சஸ்னாக்கா அது யூனியன் கவர்மெண்ட் தான் எடுக்கணும். யூனியன் கவர்மெண்ட் எடுக்கிறது தான் சரி. ஏன் பிஜேபி தயங்குது? அதை ஏன் யாரும் கேட்கல? சரி, டிஎம்கே தயங்குது, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ரைட்டு. பிஜேபி ஏன் தயங்குகிறது? அவங்க எடுக்க வேண்டியது தானே. அதுல அவங்களுக்கு மாற்று கருத்தே இருக்கிறது. அந்த டேட்டாவே அந்த மாதிரி காஸ்ட் சென்சஸே கூடாது என்கிற நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர்கள் பிஜேபி. காஸ்ட் சென்சஸை எதிர்க்கவில்லை திமுக. மாநில அரசு செய்வதற்கு பதிலாக மத்திய அரசு தான் செய்ய வேண்டும், மத்திய அரசுக்கு தான் சட்டப்பூர்வமான கடமை இருக்கிறது என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மத்திய அரசு எடுத்துட்டா எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவாயிரும். மாநில வாரியா ஒவ்வொரு மாநிலமும் தனித்தனியாக எடுக்கிறதுக்கு பதிலாக இந்திய ஒன்றிய அரசு தேசிய அளவில் ஒரே மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது சமகாலத்தில் அதை ஒரே வேளையாக அதை செய்து முடிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கருத்து.
இல்ல, அவர் சென்சஸ் என்பது வேறு, சர்வே என்பது வேறு அப்படின்னு வேறுபட்டு அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்து
இல்ல
அதுதான் மாநில அரசு எடுத்தால் அது டேட்டாவாக தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும், அது சென்சஸ் ஆகாது.
சொல்லியிருக்காரு. மாநில அரசு.
இந்திய ஒன்றிய அரசு எடுத்தா அது சென்சஸாகவும் இருக்கும், டேட்டாவாகவும் இருக்கும், நமக்கான தரவாகவும் அது அமையும், அது மக்கள் தொகை கணக்கெடுப்பாகவும் அமையும். யூனியன் கவர்மெண்ட்டுக்கு தானே அது முழுமையான அதிகாரம் இருக்கிறது.
ஓகே.
அதை ஏன் இவங்க வந்து டைவர்ட் பண்றாங்க?
ஆனா இப்ப ராணுவத்திற்கும் இந்த அமைப்புக்கான வேறுபாடு ஏன் அதை மத்திய மாநில அரசு வந்து இவங்களுக்கான கோரிக்கைகளை வந்து முன்னெடுக்க மாட்டாங்க? இவங்களும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்ல, துணை ராணுவ படையினருக்கு ராணுவ வீரர்களுக்கு தரக்கூடிய அனைத்து சலுகைகளையும் மாநில அரசுகள் தர வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசு ஒரு OM, அதாவது அபிஷியல் மெமரண்டம் அனுப்பியிருக்கிறது. அதை பின்பற்றி துணை ராணுவ படையை சார்ந்த CRPF, BSF போன்ற துணை ராணுவ வீரர்களுக்கு அந்த சலுகைகளை வழங்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். இதை முதல்வரின் கவனத்திற்கு நாங்கள் எடுத்துச் செல்வோம்.
நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது மகிழ்ச்சி, வரவேற்கிறோம்.
Thank you.